Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், tamilthalaivas தான். எஸ், அப்பப்போ அப்டேட் கேட்டுகிட்டே இருப்பீங்க. டியூட்டி முடிச்சு ஈவினிங் டைம் ஃப்ரீயாக இருக்கிறோம், நிறைய வீடியோ உங்களுக்காக போட்டுட்ருக்கோம். இப்போ கூட யூபியோதா பற்றி ஒரு அலசு அலசுன, அது என்ன ஏதுன்ட்டுட்டு நேற்று பெங்களூர் புல்ஸ் அலசணும். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்க. ரைட், அண்ட் எல்லா வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, thank you so much. Views தான் ஜாஸ்தி போகிறதில்ல, நிறைய போனால் நல்லாயிருக்கும். சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, அமுக்கிட்டிங்கன்னா 40 ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ வியூஸ் போகாததுனால லாஸில் தான் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட ஒர்க் லோட் இருக்குது. புரிஞ்ச யாரால் முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அடுத்த வழியில் உங்கள் பேரை சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks சொல்லுவாங்க. கம்பல்ஷனில் ஜஸ்ட் அ ரிக்வஸ்ட், 40 ருபீஸ் தான் மினிமம். அதுக்கு மேலே கொடுக்குறது அவங்க விருப்பத்தை பொறுத்து. ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். இப்போ என்ன பேச போகிற, இது கூட ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஃபேன் சொல்லி தான் எனக்கே தெரியும். சார் முருகன்றவர், சார் நம்ம அர்ஜுன் தேஷ்வால் இன்டர்வியூ கொடுத்தாரு, டக்குன்னு ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கள் என்ன ஏதுன்ட்டுன்னு. உடனே நான் தேடி அலசினேன். Very good. And போக வேண்டிய தூரம் நமக்கு நிறையா இருக்குது. நம்ம சேனல் இப்போ தான் 37,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கோம். உங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக தேவை, ஷேர் பண்ணி விடுங்க. பேச வேண்டிய விஷயமும் நிறையா இருக்குது. அதுக்கு வந்து fans contribution is very important. அது வந்தால் தான் நிறைய பேச முடியும். நீட் your support, கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான். ரைட், என்ன இப்போ அர்ஜுன் தேஷ்வால் என்ன சொல்ல போகிறேன்? இப்போது இந்த எல்லா பிளேயருமே ஆக்டிவாக இருக்காங்க. 12 டீம் பிளேயரும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒன்று வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, இல்லை ஜிம்மு, இல்லை ஃபாதர்ஸ் டே செலிப்ரேஷன் அப்பா கூட, இன்னும் நிறையா டீமு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறது. அந்த வருஷம் நம்ம அர்ஜுன் தேஷ்வாலும் கொடுத்துட்டாரு. குயிக் கேள்வி, ஜல்தி கரோ ஜல்தி ஜல்தி கேள்வி இது. ஆமாம், காரில் எங்கேயோ கிளம்புறாரு அவர் ட்ரிம்மா. அண்ட் டக்குன்னு அவங்க கேட்குறாங்க ஆங்கர், அர்ஜுன் ஒரு 60 செகண்ட் ரேபிட் ஃபயர் கேள்வி கேட்குற பதில் சொல்கிறீங்களான்னு. எஸ் ஐ ஆம் ரெடி அப்படின்ட்டாரு டக்குன்னு. கடகடன்னு கேட்டாங்க, ஒன் வேர்டு ஆன்சர், டீயா காஃபியா? அவர் சொன்ன டீ. உனக்கு என்ன பிடிக்கும், ரைடா டேக்கிளா? அஃப்கோர்ஸ் ரைடு அப்படின்னாரு. அப்புறம் எந்த பாட்டு உன் பிளேயர் லிஸ்ட்டில் எப்போவாவது இருக்குன்னாரு. நீ சிங்கம் தான் அந்த பாட்டு தான் இருக்குன்னாரு. இது எந்த படம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, தெரிஞ்சா சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சிங்கம் சிங்கம் தோற சிங்கம். I think இந்த பாட்டு விராட் கோலி கூட பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன். அது என்ன பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் கேட்டாங்க, எந்த பிளேயருக்கு எதிராக ரைடு எடுக்க நீங்கள் யோசிப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, அண்ட் போகலாமா வேணாமா இந்த ரைடுன்னு. ஒன்று டக்குன்னு சொல்லிட்டால மேட் அர்த்தானே கிசி செபி அப்படின்ட்டார். ஆமாம், நான் யாரை பார்த்து பயப்பட மாட்டேன், எந்த டிஃபெண்டர் பார்த்தோம் யாராக இருந்தாலும் ஓகே தான், ஒரு கை பார்த்தலன்ற மாதிரி தான் அந்த பதில். மேட் அர்த்தானே கிசி சே. ரைட், எந்த கபடி பிளேயர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், யாரை பார்த்து ரொம்ப அட்மையர் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு ஒன்று எதிர்பார்த்த பதில் தான் எங்களோட கோச் சாப் சஞ்சீவ் சாப் அப்படின்ட்டாரு டக்குன்னு. ரைட், இன்ஸ்டாகிராம் உனக்கு பிடிக்குமா யூடியூப் பிடிக்குமா, எதை ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாரு? இன்ஸ்டாகிராம்ட்டாரு. மேட்ச் ஜெயிக்கணுமா இல்லை நீ சூப்பர் 10 எடுக்கணுமா? மேட்ச் ஜித்னா, அதான் மேட்ச் ஜெயிக்கணும், அதான் எனக்கு முக்கியம், சூப்பர் 10 முக்கியம் கிடையாதுன்னு. அண்ட் எந்த ஃபில்ம் வந்து ஆல் டைம் ஃபேவரட், எந்த படம் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் போது சந்து சாம்பியன்ட்டார். அது ஒரு sports related movie, Chandu champion. Right, pro கபடியை ஒரே வார்த்தையில் டிஸ்கிரைப் பண்ணு சொல்லு பாப்போம் அப்படின்னாங்க. டக்குன்னு சொல்லிட்டாரு, life changer. Very good answer. Favourite meal என்ன உனக்கு? அண்ட் டக்குன்னு சொல்கிறாரு, ஜிலேபி அண்ட் ரசகுல்லா.
அப்படின்றார். ஜிலேபி அண்ட் ரசகுல்லா இனிப்போடு முடிச்சிட்டாரு இன்டர்வியூவை. அவங்களும் சொன்னாங்க ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, thanks Arjun, அவர் பாய் சொல்லிட்டு போட்டார். ரசகுல்லாவோட முடிச்சிட்டார் அவர் இன்டர்வியூவை. ரைட், இது குயிக் தான், கடகடன்னு பேசுனாங்க, நானும் கடகடன்னு போட்டேன். நீங்களும் கடகடன்னு பார்த்துட்டு கடகடன்னு கமெண்ட் போட்டுருங்க. ஓகே, ஒரு பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.